وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நேற்றுக்கு முந்தைய தினம் நாம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற அந்த வார்த்தையின், அந்த வாக்கியத்தின் இவ்வுலக பயன்கள் என்ன என்பதை நாம் கொஞ்சம் தெரிந்தோம். அதன் தொடரிலே இன்னும் நிறைய இருக்கிறது. இந்த துன்யாவில் நாம் என்னென்னவெல்லாம் சந்திப்போமோ, எதையெல்லாம் தொடங்குவோமோ, ஒவ்வொரு தொடக்கத்திற்கு முன்பும் பிஸ்மில்லாக இருந்து கொள்வது அந்த காரியத்தை பாதுகாக்க உதவுகிறது. ஒவ்வொரு காரியத்திற்கு முன்பும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று இருக்கும் என்று சொன்னால் அது அந்த காரியத்தினுடைய வெற்றிக்கு உதவுகிறது, காரியம் பரிபூர்ணம் அடைவதற்கு உதவி செய்கிறது. காரணம், அது அல்லாஹுவினுடைய திருநாமங்களில் ஒன்று. கிட்டத்தட்ட 3 நாமங்கள் அதிலே இருக்கிறது. அல்லாஹ் எனும் வார்த்தை, அர் ரஹ்மான் என்கிற மற்றொரு வார்த்தை, அர் ரஹீம் என்கிற மூன்றாவது வார்த்தை. இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது எவ்வளவு மகத்தானது, உன்னதமானது என்று சொன்னால், ரூஹுல் பயானிலே ஒரு பதிவை நான் பார்த்தேன். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்றிருந்த போது சொர்க்கம் நரகத்தை பார்த்தார்கள் என்பது நமக்கு ஹதீஸ் கூறுகிற செய்தி. அப்படி பார்க்கிற போது சொர்க்கத்திலே 4 ஆறுகள் ஓடுவதை பார்க்கிறார்கள். அந்த 4 ஆற்றை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே அந்த 4 ஆறுகளை பற்றி பேசுகிறான். ஃபீஹா அன்ஹாரும் மின் மாஇன் கைரி ஆசின், கலங்கள் இல்லாத அழுக்கில்லாத சுத்தமான நீராறு அங்கே ஓடுகிறது. வ அன்ஹாரும் மின் லபனின் லம் யதகய்யர் துஅமுஹு, சுவை மாறாத பால் ஆறு அங்கே ஓடுகிறது, பாலாறு ஓடுகிறது. வ அன்ஹாரும் மின் ஹம்ரின் லஸ்ஸத்தில் லிஷாரிபீன், குடிமகன்களுக்கு சுவையை தரக்கூடிய மது ஆறு அங்கே ஓடுகிறது. வ அன்ஹாரும் மின் அஸலின் முஸஃபா, பரிசுத்தமான தேனாறு அங்கே ஓடுகிறது. இந்த 4 ஆறுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். கூட இருக்கக்கூடிய ஜிப்ரீல்கிட்ட கேட்கிறாங்க, ஏ கஹாசே ஆத்தி ஹை, இந்த 4 ஆறுகளும் எங்கிருந்து ஊற்றெடுத்து பெருக்கெடுத்து வருகிறது?
இப்ப நம்ம சொல்லுவோமா இல்லையா? இப்ப நம்ம ஊர்ல காவேரி ஆறு ஓடுது. காவேரி ஆறுனா அதனுடைய ஒரு கிளை வருது. இதனுடைய தொடக்கம் எங்க இருக்குது? ஏறத்தாழ கர்நாடகாவில் உண்டான கொடகிலிருந்து அது தொடங்கி வருகிறது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு தொடக்கம் இருக்குதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த 4 ஆறுகளும் எங்கிருந்து வருகிறது? ஜிப்ரீல் சொன்னாரு, எங்க போகுதுன்னு வேணா கேளுங்க சொல்றேன். ஹவுலுல் கௌசர்ல போய் அது முடியுது, ஆனா அது எங்கிருந்து வருதுங்கிறது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தகவல் தெரியணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, தகவல் அறிக்கை, ஐ மீன் அல்லாஹ்விடத்தில் நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளுங்கன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த 4 ஆறுகளும் எங்கிருந்து வருகிறது என்பதை எனக்கு நீ காண்பித்துக் கொடு அல்லது சொல்லிக் கொடு. அவர்கள் துவா செய்து முடிக்கவும் ஒரு மலக்கு முன்னால் நிற்கிறார். அந்த மலக்கு சொல்கிறார், நாயகமே கண்ணை மூடுங்கள். பெருமானார் கண்ணை மூடுகிறார்கள். சற்று நேரத்தில் கண்ணை திறக்கிறார்கள். ஒரு மரத்தடியில் நிற்பது போல பார்க்கிறார்கள். அந்த மரத்திற்கு அருகிலே பரிசுத்தமான கலப்படம் இல்லாத முத்துக்களால் செய்யப்பட்ட ஒரு அழகான, வேயப்பட்ட ஒரு அழகான கூடாரம், ஒரு குப்பா, மிக விசாலமான குப்பா. அல்லாஹு அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த குப்பாவுக்குள்ள மனித இனங்கள், ஜின் இனங்கள் எல்லோரையும் உள்ளே வைத்து அடைத்தாலும் எல்லோருக்கும் அது போதுமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எல்லோரையும் உள்ளே புகுத்தினாலும் உள்ளே அனுப்பி நாம் அவர்களை தங்க வைத்தாலும் அதற்கு மேற்பட்டு மிகப்பெரிய இடங்கள் காலி இருக்கும். அவ்வளவு விசாலமான ஒரு கூடாரத்தை நான் பார்த்தேன். ஆனால் அந்த கூடாரம் பூட்டை கொண்டு பூட்டப்பட்டிருந்தது. நான் நினைச்சேன், பூட்டு போடப்பட்டிருக்குது, நம்ம ஏன் இதை திறப்பானே அல்லது திறக்கும்படி கேட்பானே என்று நினைத்து அப்படியே திரும்பி விடலாம் என்று எத்தனித்த போது என்னுடன் இருந்த அந்த மலக்கு சொன்னார், உள்ளே சென்று பார்க்க வேண்டாமா, உங்களுக்கு உள்ளே சென்று பார்க்கக்கூடிய ஆவல் இல்லையா என்று கேட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், அதுதான் பூட்டுகள் போடப்பட்டிருக்கு, எப்படி உள்ளே போக முடியும்? அப்ப அந்த மலக் அல்லாஹு தஆலா சொன்னதாக அந்த மலக்கு சொன்னாங்களாம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுங்கள், அது திறக்கும் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னதும் அந்த பூட்டு திறக்கிறது. உள்ளே சென்றால் அங்கே பிஸ்மியுடைய அந்த மீமிலிருந்து ஒரு ஆறும், அல்லாஹுடைய அந்த ஹாவிலிருந்து மற்றொரு ஆறும், அர் ரஹ்மானுடைய நூனிலிருந்து மூன்றாவது ஆறும், அர் ரஹீமுடைய மீமிலிருந்து நான்காவது ஆறும் ஊற்றெடுத்து வருகிறது. இந்த 4 ஆறுமே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதிலிருந்து தான் வருகிறது. இங்கிருந்து தான் நமக்கு பெருமக்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு வளம் பெருக வேண்டுமா, முசீபத்துகள் நீங்க வேண்டுமா, இந்த பிஸ்மில்லாகவே நீங்கள் ஓதி வாருங்கள். எத்தனை தடவை அதுவெல்லாம் நமக்கு உலமாக்கள் சொல்லித் தருவார்கள். நமக்கு தெரிய வேண்டியது என்ன, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை அடிக்கடி அடிக்கடி சொல்லி வந்தால் நம்முடைய செல்வங்களில் பெருக்கம் ஏற்படுவதோடு பரக்கத் ஏற்படுவதோடு முசீபத்துகள் நீங்குகிறது.
இந்த பிஸ்மில்லாவின் மூலமாக அல்லாஹு தஆலா மறுமையிலும் ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கிறார். ஒரு மனிதர் தன்னுடைய மனைவி கர்ப்பிணியாக இருக்கும் நிலையில் அவர் இறந்து போகிறார். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நிகழ்வு இப்படி தொடங்குகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கபரை கடந்து போனார்கள். முன்னர் காலத்தில் கபரை கடந்து போகிற போது அந்த கபருக்குள் உள்ள நபர் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். சில நாட்கள் கழித்து அடுத்த தடவை அந்த கபரை கடந்து வரும் பொழுது அங்கே வேதனை செய்யப்படவில்லை. இப்ப அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், இந்த மனிதர் என்ன நன்மை செய்தார், வேதனை இல்லாமல் சுகமாக இருக்கிறார்? ஏன்னா கபருக்குள்ள போன பிறகு நன்மைகள் செய்ய முடியாது. கபருக்கு போற வரைக்கும் தான் நமக்கு அமல்கள் செய்வதற்கான வாய்ப்பு. கபருக்குள் போன பிறகு அமல்கள் செய்ய முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, கபர்ல உள்ள ஆட்களுக்கு வெளியில உள்ள ஆள் எந்த நன்மையும் எத்தி வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிகழ்வை பாருங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், எப்படி இவருக்கு வேதனை நீங்கி போனது, இல்லாமல் போனது? அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னான், அவருக்கு ஒரு மகன் இருந்தார், அவர் வஃபாத்தாகிற போது இருந்தார். அந்த மகன் இப்பொழுது கொஞ்சம் விவரம் தெரிந்தவனாக ஆகி அவனை அவனுடைய தாயார் மதரசாவிலே ஓதக்கூடிய இடத்தில் கொண்டு சேர்த்தார். அங்கே அவனுக்கு அவனுடைய ஆசிரியர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கற்றுக் கொடுத்தார். அந்த குழந்தை அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சொன்னது. குழந்தை பாவம் அறியாது, பச்சிலம் குழந்தை, அதற்கு குற்றம் என்ன தப்பு என்ன என்பது தெரியாது. அந்த குழந்தையினுடைய நாவிலிருந்து எனது திருநாமங்கள் வருகிறது. அந்த திருநாமங்களில் அர் ரஹ்மான் மிகப்பெரிய கிருபையாளன், அர் ரஹீம் கிருபையாளன். என்னை அந்த குழந்தை கிருபையாளன் கிருபையாளன் என்று சொல்லும் போது நான் எப்படி அவருடைய தந்தையை வேதனை செய்ய முடியும்? அதனால் என்னுடைய மனம் அதற்கு இடம் தரவில்லை. ஒரு குழந்தை பிறந்த குழந்தை அல்லாஹ் என்னை பற்றி ரஹ்மான் என்றும் ரஹீம் என்றும் கூறும்போது நான் அவருடைய தந்தையை கபரில் வேதனை செய்வது என்பது எனக்கு பொருத்தமானதாக இல்லை. நான் மிக பெரும் கிருபையாளனாக இருப்பதற்கு அர்த்தம் இல்லை. அதனால் அந்த தண்டனை நான் நீக்கினேன் என்று அல்லாஹ் சொன்னான். அப்போ பாவ மன்னிப்புகள் கிடைப்பதற்கும் கூட பிஸ்மில்லாஹ் காரணமாக இருக்கிறது. உலகத்திலே ஒரு குழந்தை மக்தப மதரசாவிலே சென்று ஓதக்கூடிய அந்த வார்த்தைகள் தந்தையை சென்றடைகிறது, பெற்றோருக்கு அது நன்மையை பயிற்றுவிக்கிறது. அவர்கள் கபருக்கு சென்றிருந்தாலும் சரி. காரணம், இல்மு என்பது ஹதீஸிலே மிக தெளிவாக வந்த செய்தி. இல்மு என்பது மரணத்திற்கு பின்பும் தொடரக்கூடிய ஒன்று. நாம் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு போனா அவர் ஃபாலோ பண்ணுகிற காலம் எல்லாம், அல்லது அவர் இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுத்து அவர்கள் பின்பற்றுகிற காலம் எல்லாம், யார் மூலதனமாக இருக்கிறாரோ அவருக்கு நன்மை சென்று கொண்டே இருக்கும். அந்த வகையில அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்கிற அந்த வார்த்தையை, அந்த வாக்கியத்தை ஓதுகிற போது அது சார்ந்த நபர்களுக்கு அது மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றுத்தரும் அல்லது பாவ மன்னிப்பை பெற்றுத்தரும். அந்த பிஸ்மில்லாஹுவை கண்ணியப்படுத்துவதன் வழியாக எவ்வளவோ பெரியார்கள் சாதாரண மனிதர்கள் மிக பெரியார்களாக மாறியிருக்கிறார்கள், இறை நேசர்களாக மாறியிருக்கிறார்கள். நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட செய்தி, பிஷ்ருல் ஹாஃபி என்கிற ஒரு இறை நேசர், அவர் இறை நேசராக ஆகும் முன்பு ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார். நான் சொல்வது பொருளாதாரத்தில் இல்லை, அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அவருடைய நடவடிக்கைகள் மிகவும் மோசமாக இருந்தது. மது அருந்துவார், இது போன்ற காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் யதார்த்தமாக அவர் தெருவிலே நடந்து வருகிற போது கீழே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று எழுதப்பட்ட ஒரு காகிதம் ஒன்று கிடந்தது. நாம் எல்லாம் இன்று பத்திரிகைகளில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதுகிறோமே, அதை வாங்குகிற நபர்கள் அதை கீழே போடாமல் பாதுகாப்பது அவசியம். காரணம், அதிலே அல்லாஹுடைய திருநாமம் இருக்கிறது. அது கீழே போடப்பட்டு கால்களில் மிதிபட்டால் அதற்கான குற்றம் நமக்கு வருமா இல்லையா? எனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பது எழுதப்பட்ட ஒரு பத்திரிகை நம் கையில் கிடைத்தால் அதை நாம் படித்துவிட்டு தூர எறிந்து விடாமல் பத்திரமாக வீட்டில் ஒரு இடத்தில் அதை வைக்க வேண்டும். இதோ பிஷ்ருல் ஹாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய முற்காலத்தில் அவர் இறை நேசராக ஆகும் முன்பு யதார்த்தமாக நடந்து வருகிறார். அங்கே கீழே கிடக்கிறது காகிதம் ஒன்று. அந்த காகிதத்தை எடுத்த மனிதர் அவரிடத்தில் இருந்த 2 திருகங்களை கொண்டு அவர் நறுமணம் வாங்கினார், அத்தர் வாங்கினார். வாங்கி அதை அந்த காகிதத்தின் மேலே லேசாக பூசிவிட்டு அதை உயரமான இடத்தில் வைத்தார். அன்றிரவே அவருக்கு ஒரு அசரீரி, ஒரு சப்தம் வந்தது அல்லாஹு தஆலாவுடைய புறத்திலிருந்து. எனது திருநாமத்தை கண்ணியப்படுத்திய உனது நாமம், உனது பெயர், உன்னை நான் கண்ணியப்படுத்துவேன் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அதன் பின்பு அவர்களுடைய வாழ்க்கை பாதை மாறியது. மிகப்பெரிய இறைநேசராக மாறிய நிகழ்வை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமினுடைய மகிமையும் ஏராளம், அதனுடைய நன்மைகளும் ஏராளம். இஸ்லாமிய மக்களாகிய நாம் எல்லா காரியங்களின் தொடக்கத்திலேயும் பிஸ்மில்லாவை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஒரு நியமத்து நமக்கு, ஒரு நியமத்தை நாம் அனுபவிக்கிற போது பிஸ்மில்லா, அனுபவித்து முடித்ததும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அது குறித்து கேள்வி இருக்காது என்று கூட ஹதீஸினுடைய செய்திகளில் காண முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையின் சகல காரியங்களிலும் அல்லாஹுவின் திருநாமங்களை மொழிந்தவாறு அதை நாம் உச்சரித்தவாறு அந்த நியாமத்துகளை அனுபவிக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.